தக்கலை அருகே பாலியல் வழக்கை வாபஸ் பெற மறுத்த மாணவியை தாக்கிய தந்தை கைது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய நபர் ஒருவர் கொத்தனாராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு மனைவி மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். இதில் மூத்த மகள் நர்சிங் படித்து வருகிறார். இந்நிலையில் நர்சிங் மாணவி தனது தந்தை தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கடந்த 2022ஆம் ஆண்டு மாணவி தனது தந்தை மீது மார்த்தாண்டம் மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் மாணவின் தந்தை மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இந்த வழக்கானது தற்போது நாகர்கோவில் மகிழா கோர்ட்டில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு மாணவியின் தந்தை வீட்டில் இருந்த தனது மகளிடம் பாலியல் தொல்லை வழக்கை வாபஸ் பெறும்படி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் மாணவியின் தலைமுடியை பிடித்து இழுத்து சுவரில் தள்ளியுள்ளார். இந்த தாக்குதலில் காயமடைந்த நர்சிங் மாணவி தக்கலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவியின் தந்தையை கைது செய்தனர்.